நீதிமன்றத்தில் இருக்கிற தீர்ப்பை வந்து நீங்க விமர்சனம் பண்ணதே இல்லையா? Kerala வுல சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகலான்னு சொன்னப்போ இதே இந்துத்துவ அமைப்புகள் சங்கிகள்னு சொல்லப்படுற நீங்க எல்லாரும் அன்னைக்கு எதிர்க்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. உண்மைதான், எதிர்த்தாங்க. அப்ப கூட எனக்கு தெரிஞ்சு அவங்க எதிர்த்தது வந்து அந்த தீர்ப்பை தானே தவிர தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை விமர்சனம் பண்ணி நம்ம பார்க்கல, தீர்ப்பை விமர்சனம் பண்ணாங்க. இதுல குழப்பங்களை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுல இவங்களை வந்து அடிச்சுக்கவே முடியாது. அதன் மூலமா தான் அவங்க அரசியலும் பண்றாங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கமா முன்னாள் பாஜக மாநில தலைவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. சபரிமலையில நடந்தது என்ன விஷயம், எதுக்காக வந்து தீர்ப்பை நம்ம விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா, இதுவரைக்கும் கோயில் நடைமுறையில இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து புகுத்துறீங்க, இது இந்து தர்மத்திற்கு எதிரானது அப்படின்றதுனால அதை எதிர்த்தோம். அதே மாதிரி நீங்க இங்க இருக்கிற பரவலா இங்க பேசப்படுற பொருள் படி ஐம்பது ஆண்டோ எண்பது ஆண்டோ நூறு ஆண்டோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் தீபம் ஏத்திக்கிட்டு இருந்த ஒரு வழக்கத்தை, மரபுல இருந்த ஒரு விஷயத்தை நிறுத்த சொல்றீங்க. அந்த நிறுத்த சொல்றதுக்கு எந்த சாத்தியக்கூறுகளும் இல்ல. மறுபடியும் நீங்க தீபம் ஏத்தலான்னு வந்த ஒரு நீதியை நீங்க வேணான்னு சொல்றத எதிர்க்கிறோம் அப்படின்னு தெளிவா வந்து annamalai வந்து விளக்கம் கொடுத்திருந்தாரு.
சபரிமலையில ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை மாற்றி புதுசா ஒரு பொய்யை சொல்லும் போது நாங்கள் எதிர்க்கிறோம். அதே மாதிரி thiruparankundram த்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்த வழக்கத்தை நூறு ஆண்டுகளா செயல்படுத்தல, இன்னைக்கு செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதற்கு அரணாக நாங்கள் நிற்கின்றோம்.